ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பீகார் மற்றும் தெலுங்கானாவில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு செயல்படுத்தியுள்ள நிலையில் தமிழக அரசு மட்டும் ஏன் கால நீட்டிப்பு செய்கிறது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தெலுங்கானா மாநில அரசு அண்மையில் நடத்திய சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு இருபத்தி ஒன்பது சதவீதத்தில் இருந்து நாற்பத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் பட்டியலினத்தவருக்கான இடஒதுக்கீடு பதினைந்து சதவீதமாகவும் பழங்குடியினத்தவருக்கான இடஒதுக்கீடு பத்து சதவீதமாகவும் உயர்த்தி சட்டப்பேரவையில் அதற்கான சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் தெலுங்கானா அரசு சமூக, பொருளாதார, கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் நிலை ஆகியவற்றை பதிவு செய்யும் வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியது. அதன் அடிப்படையில் பிற்படுத்தப்பட்டோருக்கான பிரதிநிதித்துவத்தை அதிகரித்து புதிய சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் இந்த புதிய ஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் பட்டியலின மக்களுக்குள் உள்ஒதுக்கீடு வழங்கும் திட்டத்தையும் மாநில அரசு பரிசீலித்து வருகிறது. இந்த நடவடிக்கைகள் தெலுங்கானாவில் சமூக நீதி புரட்சியாக பார்க்கப்படுகின்றன. இந்த சட்டங்கள் மத்திய அரசின் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டதும் ஒதுக்கீடு நடைமுறைக்கு வரும். இது வரலாற்று முக்கியத்துவம் பெறும். அதேவேளையில் சமூக நீதிக்காக போராடுவதாக கூறும் தமிழக அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்ய உரிமை இல்லை என பொய்யாக கூறுகிறது. பல நீதிமன்ற தீர்ப்புகள் மாநில அரசுகளுக்கு இதற்கான அதிகாரம் இருப்பதாக கூறியுள்ளன. பீகாரிலும் தெலுங்கானாவிலும் இதை செயல்படுத்தியுள்ள நிலையில் தமிழக அரசு மட்டும் ஏன் கால நீட்டிப்பு செய்கிறது என்று ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எல்லா காலமும் ஏமாற்ற முடியாது. இதை தமிழ்நாடு அரசு உணர வேண்டும். தமிழ்நாட்டிலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை காக்க வேண்டும். இல்லாவிட்டால் தமிழக ஆட்சியாளர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.